வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுச்சேரி, கேரளா, கடலோர ஆந்திரா போன்ற பகுதிகளில் இருந்து விலகியதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழகத்தில் இயல்பை விட அதிகமாக பெய்துள்ளது. ஜனவரி முதல் டிசம்பர் இறுதி வரையிலான காலகட்டத்தில் நூற்றி பதினேழு சென்டிமீட்டர் மழை பெய்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட பதினைந்து சதவிகிதம் அதிகமாகும். நவம்பர், டிசம்பர் மாதங்களில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் மூலமாக தமிழகத்தில் உள்ள ஏரி, குளங்கள், அணைகள், நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பின. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுவாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் தொடங்கி ஜனவரி இரண்டு வாரம் வரையும் நீடித்து வந்த நிலையில் இந்த வருடம் ஜனவரி மாதம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை பெய்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் இன்றுடன் நிறைவு பெற்றதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.